வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு நாளும் திருநாளாக மலர்ந்து என்றென்றும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு எந்த விஷயத்தை பத்தி பேச போறோம்? உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே ஏ அப்படிங்கிறது தேவாரம். உண்ணாமுலை அம்மனோடு அங்கே இருந்து அருளும் அண்ணாமலையாரை பற்றி பேசணும், திருவண்ணாமலையை பற்றி பேசணும். இந்த திருவண்ணாமலைக்கு எவ்வளவோ சிறப்பு இருந்தாலும் அதில் இருக்கிற நந்திக்கு அதிக சிறப்பு. நந்தி அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, ஆனந்தத்தை தந்து, நமக்கு ஆனந்தத்தை தந்து அந்த இறைவனோடு கூட்டுவிப்பவர். ஒரு குரு மாதிரி இறைவன். நமக்கு ஏதோ ஒரு குறைனாக்கா அதை நந்தி கிட்ட சொன்னா அவர் இறைவன்கிட்ட சொல்லி அதை தீர்த்து வைப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை பாரம்பரியமா. நந்தி அப்படின்னாலே குரு மாதிரி. சரி, இந்த நந்திகேஸ்வரர் திருவண்ணாமலையில என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டாக்க, அங்க நிறைய லிங்கங்கள் இருக்கு, மலையை சுத்தி நிறையா நந்திகளும் இருக்கு, அஷ்ட நந்திகள் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கோவில்ல ராஜகோபுரத்தை கடந்த உடனே ஒரு நந்தி இருக்கும். நல்ல பெரிய நந்தி, 12 அடி உயரம், ரொம்ப அழகா இருக்கும். அதை தாண்டி வந்தாக்க அது 5ஆம் பிராகாரத்தில், 4ஆம் பிராகாரம், 3ஆம் பிராகாரம், 2ஆம் பிராகாரம், 1ஆம் பிராகாரம் கருவறைக்கு முன்னால கூட நந்தி இருக்கும். இதில் நம்ம ஒன்று கவனிக்கணும், என்ன தெரியுமா? இறைவன்கிட்ட நாம் போகும்போது நம்ம எப்பேற்பட்ட ஒரு ராஜாவாக இருந்தால் கூட கூனி குறுகி நம்மை உடலை குறுக்கி கொண்டு இறைவா உனக்கு முன்னால் நான் ஒன்றுமே இல்லைங்கிற எண்ணத்தோட போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோவிலில் நமக்கு பாடம் கற்பிக்கிறது எப்படி? யார்? ஒரு குரு தானே. 12 அடி உயரத்து நந்தி அடுத்த பிராகாரத்தில் சின்னதா, அதுக்கும் சின்னதா, அதுக்கும் சின்னதா, சின்ன சின்னதா குறுகி இறைவன்கிட்ட இருக்கிறது சின்னதாக இருக்கும் அந்த நந்தி. ஆக மொத்தம் இறைவனுக்கு முன்னால நீ எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் சிறியவன் தான் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு இன்னொரு வேடிக்கையா ஒரு சொல்லுவாங்க, அண்ணலுக்கும் நந்தி, அம்மைக்கும் நந்தி அப்படின்னாக்கா, பொதுவாக அம்மன் கோவிலில் அம்மனுக்கு முன்னால் சிங்கம் தான் இருக்கும். பார்க்கணும். நீங்கள் ஏதோ கோயிலுக்கு போகிறோங்க, அங்கே பார்க்குறோங்க, கும்பிடுறோங்க, அது இல்லை. இப்போ முருகர் கோயில் இருக்குது, முருகனுக்கு முன்னால் ஒரு மயில் இருக்கும் இல்லைங்களா? இப்போது திருப்பரங்குன்றத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து தெய்வ யானையை திருமணம் புரிஞ்சதுனால அங்கே வெள்ளை யானையே இருக்கும், ஐராவதமே இருக்கும். முன்னால் என்ன இருக்குது அப்படிங்கிறத கவனிக்கணும். ஏன்னா ஒன்னொன்றுக்கும் ஒரு ஒரு பொருள் இருக்குது. இப்போ அம்மைக்கு எதற்காக அங்கே நந்தி அப்படின்னு கேட்டால், ஒரு முறை ஒரு முனிவர் சிவனை மட்டும் நான் நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாராம். அப்படின்ட்டு சிவனும் பார்வதியும் இருந்தபோது அப்படியே அவரை மட்டும் வணங்கின பொழுது பார்வதி பார்த்தாளாம். ரெண்டு பேருமே சேர்ந்து மாதோரு பாகனாக அர்த்தநாரீஸ்வர வடிவமான பிறகு அவரால் வண்டு தொலைக்க முடியல. அந்த வண்டு ரூபத்தில் வந்து அப்படி குறுக்க வர முடியல. அவருக்கு 3 கால் ஆச்சு, உடம்பெல்லாம் தளர்ந்து போய் அவரை சாபமிட்ட பொழுது தேவி சொன்னாளாம், எதற்காக இவர் என்னை விட்டு விட்டு நமஸ்காரம் பண்ண வேண்டும், நான் உங்களோட சரிசமமாக இருக்கணும், என்னன்னைக்கும் உங்களுடைய பிரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் போய் தபஸ் பண்ண போகிறேன் அப்படின்னுட்டு திருவண்ணாமலைக்கு போகும்பொழுது நந்திகேஸ்வரர், அன்னையே நீங்கள் மட்டும் தனியாக போக வேண்டாம், நானும் வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தவர் அன்னைக்கு காவலுக்கு இருந்தவர் அங்கேயே இருந்து விட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கிரிவலம் வரப்போது தெரியும், ஒரு ஒரு அஷ்டலிங்கங்கள் இருக்கு, ஒரு ஒரு லிங்கத்துக்கும் ஒரு ஒரு நந்தி இருக்கு. ஆனால் எல்லா நந்தியும் மலையை பார்த்துன்னு இருக்கும். அதையும் நீங்கள் போகிற போது பார்க்கணும். நந்தி சிவனுக்கு எதிர்த்தாப்புல இருக்கும், லிங்கத்துக்கு எதிர்த்தாப்புல. ஆனால் இதில் எல்லா நந்தியுமே அந்த மலையின் முகடை பார்த்துண்டாப்புல அந்த பக்கமாக திரும்பி இருக்குங்கிறதும் ஒரு பெரிய விஷயம். சக்கரை குளத்துக்கிட்ட ஒரு நந்தி இருக்குது. அதுக்கப்புறமா இங்கே 4வது பிராகாரத்தில் இருக்கிறது, 3வது பிராகாரத்தில் இருக்கிறதெல்லாம் அவர் அதிகார நந்தி 3வது பிராகாரத்தில். இப்படி ஒரு ஒரு நந்திக்கும் அங்கே சிறப்பு இருந்தாலும் இந்த ராஜகோபுரத்துக்கிட்ட ஒரு 12 அடி உயரத்தில் ஒன்று இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? அந்த நந்திக்கிட்ட நீங்கள் போனீங்கன்னாலே அவங்க எல்லாம் உடனே அந்த ஊருக்காரங்களாக இருந்தாக்க நீங்கள் வெளியூரான்னு கேட்பாங்க. உடனே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீங்கள் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு வரணுங்க, இந்த நந்திக்கு 108 பொருள்களால் அபிஷேகம் பண்ணுவாங்க, பார்க்க வேண்டியதுங்க. 108 பொருள்கள் வச்சு எடுத்து கொடுக்க எடுத்து கொடுக்க அப்படி அபிஷேகம் பண்ணுவாங்க, கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்களா இந்த நந்தி வேற மாதிரி உட்கார்ந்துருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு அதை நமக்கு சொல்லுவாங்க. பொதுவாக நம்ம பார்க்குற போது எப்படி இருக்கும், நந்தி வந்து வலது காலை மடித்து முன்னால் வச்சுருக்கோம், இந்த இடது காலை இப்படி மடிச்சுன்னு இருக்கும். நம்ம பார்த்துருக்கோம் நந்தி அப்படின்னாக்கா இந்த வலது காலை அப்படி தூக்கி வச்சுருக்கோம், இடது காலை மடித்து வச்சுருக்கோம்.
இந்த ராஜகோபுரத்து நந்தி மட்டும் வலது காலை மடிச்சு இடது காலை தூக்கி வச்சிருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டாக்கா அதுக்கு ஒரு வரலாறு சொல்றாங்க. ரொம்ப அழகான வரலாறு. இந்த நம்மளுடைய கோவில்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருந்த பொழுது இந்த சிறப்பை கேள்விப்பட்டு முகலாய மன்னன் ஒருவன் வந்து, எதற்காக இவர்கள் எல்லாம் இப்படி கல்லை கும்பிடுகிறார்கள், எல்லாத்தையும் அடித்து உடைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அங்கே வந்தான். வந்து அந்த கோவிலில் பார்த்த பொழுது எல்லாரும் ரிஷப வாகனத்தை அழகா நல்ல வெள்ளி கவசமெல்லாம் போட்ட அந்த ரிஷப வாகனத்தை சுமந்து போய்கிட்டு இருந்தாங்களாம். அப்போ இவன் நிறுத்தி, எதுக்கு ஒரு மிருகத்தை தூக்கி இப்படி தோளில் வச்சுட்டு போறீங்க அப்படின்னு கேட்டானாம். அவனுக்கு எல்லாமே புதுமைதானே, நமக்கு இதெல்லாம் பழக்கம். ஒரு ஒரு சுவாமிக்கு ஒரு ஒரு வாகனம்னு வச்சிருக்கிறாங்க பார்த்தீங்களா. அதுக்கு உள் காரணம் என்னன்னு கேட்டால், நம்ம எதையும் தீங்கு பண்ணிவிடக்கூடாது. சேவல் கொடியோன் சேவலை ஒன்றும் பண்ணாத, மயிலை ஒன்றும் பண்ணாத, மூஞ்சூரை ஒன்றும் பண்ணாத, நந்தி ஒன்றும் பண்ணாத, கருடனை ஒன்றும் பண்ணாத, எல்லாத்தையும் கும்பிடு. இயற்கையை கும்பிடுறோம், மிருகங்களை கும்பிடுறோம், அதுக்காக நம்ம காட்டு மிராண்டிகள் இல்லை. அவைகளை எல்லாம் காப்பாற்ற வேண்டும்ங்கிற ஒரே ஒரு எண்ணத்தினால தானே நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பை இறைவனோட சேர்த்து வச்சிருக்கிறாங்கல்ல. அப்போ இந்த நந்தியை அவங்க அப்படி தூக்கிட்டு போறதை பார்த்துட்டு என்ன பண்ணிட்டான், தன்னுடைய வாளால அந்த நந்தி வாகனத்தை உடைச்சிட்டான். உடைச்ச உடனே அவங்களுக்கு ரொம்ப வருத்தம். ஏன்னா அது அண்ணாமலையாரை சுமக்கிற காளை வாகனம், இதை போய் உடைச்சிட்டானேன்ன உடனே ஒரு அசரீரி கேட்டுதான். சரீரி அப்படின்னாக்கா வானொலி, அதாவது வானிலிருந்து எழுகின்ற ஒரு ஒலி, உடல் தெரியாது, குரல் மட்டும் கேட்கும். அந்த மாதிரி அசரீரியாக ஒலித்தது என்னன்னு கேட்டா, இங்கேருந்து நீங்கள் வடக்கு பக்கம் போனீங்கன்னா என்னுடைய நாமத்தை சொல்லியபடி ஒரு இளைஞன் இருப்பான், அவனை அழைத்து வாருங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அதே மாதிரி இங்கே இருக்கிற பக்தர்கள்லாம் போய் வடக்கு பக்கத்தில் போய் பார்த்தா கண்ணை மூடிட்டு சிவப்பழமாக ஒரு பையன் உட்காந்துக்கிட்டு ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அவன் எங்கே இருக்கான்னு தெரியல, அந்த ஒலி மட்டும் கேட்டுட்டு இருந்தது. இவங்க போய் தேடி பார்த்தா ஒரு மரத்தடியில் அவன் பாட்டு அமைதியாக உட்காந்து சொல்லிட்டு இருந்த பொழுது இவங்க ரொம்ப விண்ணப்பிச்சாங்களாம், உங்களை சுவாமி அழைச்சிட்டு வர சொன்னார், இந்த மாதிரி காளையை வெட்டி போட்டுட்டாங்க, அது எதுமோ நீங்கள் தான் வந்து பார்க்கணும் அப்படின்ன உடனே இதோ வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவன் ரொம்ப வீர சைவன், அங்கே போய் பார்த்தா அந்த காளை ரெண்டாக இருந்ததுனால ரொம்ப வருத்தப்பட்டு நமசிவாய மந்திரத்தை சொல்லி கண்ணீர் விட்டு அதை அப்படியே சேர்த்த பொழுது அந்த காளை சேர்ந்து கொண்டு விட்டது. நந்தி வாகனம் முழுமை பெற்று விட்டது.
இதை பார்த்த உடனேவே அந்த முகலாய மன்னன் கேட்டானா, இது என்ன நீ சேர்த்து விட்டுட்ட, அங்கே ஒன்று இருக்கே பெருசா, அதுக்கு நீ உயிர் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்ட பொழுது, இறைவன் அருள் இருந்தால் எதுவும் சாத்தியம். எங்கே அந்த பெரிய நந்திக்கு காளை மாடுக்கு உயிர் கொடு பார்ப்போம் அப்படின்னு சொன்னானாம். அங்கேயும் போய் நின்று கொண்டு நமச்சிவாய மந்திரத்தை சொல்லி பக்தியோடு கேட்ட பொழுது, ஏன் இப்போ இதுக்கு எப்படிங்க இந்த நமச்சிவாய மந்திரத்துக்கு இவ்வளவு பலன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஏட்டில் எழுதி போட்ட போது அது ஏடு வைகை நதியில எதிர்த்து கொண்டு போகவில்லையா? பையவே சென்று பாண்டியர்க்காகவேன்னு பாடின உடனே நெருப்பு பத்தவில்லையா? ஆக மொத்தம் அந்த மந்திரத்திற்கு உச்சாடனத்திற்கு ஒரு பலன் உண்டு. அதுக்கு தான் மந்திரத்தை சொல்லு மந்திரத்தை சொல்லுங்கிறாங்க. இவன் அந்த நமசிவாய மந்திரத்தை சொல்லி அந்த காளை மாடு உயிர் பெற்று எழ வேண்டும் அப்படின்னு உடனே அது எழுந்து நின்று அப்படி கொம்பெல்லாம் அசைச்ச உடனே இந்த முகலாய மன்னன், ஓ இந்த ஊரில் என்னப்பா மிரக்கெல்லாம் நடக்கும் போல இருக்குன்னு, இது அப்படியே உட்கார சொல்லிடு அப்படின்னு நானான். அப்போ பயம் வந்துருச்சு அவனுக்கு. எப்போ கல்லுக்கு உயிர் வந்ததோ அது எழுந்து நின்ற உடனே இவன் வேண்டிக்கிறான், அமர வேண்டும், ஆனால் நீங்கள் எழுந்து நின்றுட்டு அமர்ந்தீங்கிறதுக்கு வலது காலை மடித்து இடது காலை நிமிர்த்து வைத்து நீங்கள் அமர வேண்டும் அப்படின்னு நந்திகேஸ்வரரை வேண்டிய அதை தான் அந்த அந்த சிலை நீங்கள் இன்னைக்கு போய் பார்க்கணும். 12 அடி உயரத்தில் இந்த காலை மடக்கி இந்த காலை தூக்கி வச்சுட்டு அந்த நந்தி ரொம்ப அழகாக இருக்கும். மாட்டுப்பொங்கல் நேரத்தில் போனாக்கா அவங்க அந்த ஊருக்காரங்க சொல்கிற மாதிரி 108 விதமான பொருட்களால் அதுக்கு அபிஷேகம், அப்படி ஒரு அலங்காரம் நடக்குமா. பார்க்க வேண்டிய விஷயம். திருவண்ணாமலை போய் சும்மா கிரிவலம் மட்டும் வந்தால் போராது, அங்கே இருக்கிற அற்புதங்களை பார்க்கணும். அப்புறம் அங்கே பச்சையம்மன் கோவில்கிட்ட ஒரு மலை இடம் ஒன்று இருக்குது. அங்கே இருக்கிற நந்தி வாயில மழை பெஞ்சதுன்னா அதுலேருந்து தண்ணி வரும். அது எப்படி மழை பெஞ்சா அதோட வாயிலேருந்து தண்ணி வரும்? யார் இப்படி அமைச்சாங்க? இதெல்லாம் தெரியாது. எதையுமே நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இத்தனை அற்புதங்கள், இத்தனை ஒரு அதிசயங்கள் நிறைந்தது நம்ம நாடு. அதுவும் ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு வரலாறு. அங்கே இருக்கிறதெல்லாம் அற்புதங்கள். அங்கே உள்ள இறைவனுக்கு பெரிய சக்தி. இந்த ஆன்மீக சக்தி ஒன்று தான் நம்ம எல்லாரையும் இயக்கி கொண்டு இருக்கிறது. இந்த இளைஞன் பிற்காலத்தில் என்ன ஆனான்னாக்கா வீரேகிய முனிவர் அப்படிங்கிற பெயரில் ஒரு ஆசிரமம் வச்சு திருவண்ணாமலை பக்கத்திலேயே சீனந்தல் அப்படிங்கிற ஊர் இன்றைக்கும் இருக்கு அந்த ஊர், அங்கே ஆசிரமம் அமைத்து வெகு நாள் வாழ்ந்து சிவபூஜை பண்ணினதாக வரலாறு. இதெல்லாம் ஏன் உங்களுக்கு இந்த பிள்ளையார்பட்டியில் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, ஏதோ தெரியும், திருவண்ணாமலை தெரியும், கார்த்திகை தீபம் தெரியும், கிரிவலம் தெரியும். அந்த தெரியுமோட நிறுத்திக்காம இன்னும் நிறைய புரிய வேண்டியது இருக்கு இல்லையா? எதுக்கு இத்தனை நந்திகள்?
ஒரு பெரிய நந்தி, அப்புறம் சின்ன நந்தி, சின்ன நந்தி, சின்ன நந்தி, சின்ன நந்தியாக போய் சுவாமி கிட்ட நீ கூனி குறுகி பணிவோடு வணங்க வேண்டும்ங்கிறத ஒரு நந்திகேஸ்வரர் குரு ரூபமாக நமக்கு காட்டுகிறார் என்பதெல்லாம் இப்படி எடுத்து சொல்கிற பொழுது உங்களுக்கும் புரியும். அடுத்த தலைமுறைக்கும் நீங்கள் கண்டிப்பாக எடுத்து செல்லணும். இது உங்களுடைய கடமை. ஓம் நம சிவாய.